உலகமெங்கும் வாழும் முருகன் டிவோட்டிஸ் யூடியூப் நேயர்களே, என் முருக பக்தர்களே, என் தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த 2025 ஆண்டு புத்தாண்டு உங்களுக்கு நலமாக இருக்க விழைகிறேன், வாழ்த்துகிறேன். இந்த புத்தாண்டில் நீங்கள் எல்லா வளமும் எல்லா நன்மைகளும் மன அமைதியும் கிடைக்குமாறு இந்த வருடத்தில் மூன்று விதமான கிரக பெயர்ச்சிகள் நடைபெறுகின்றது. அதாவது 29/3/2025 அன்று சனி பகவான் மீனராசிக்கு இடம்பெயர்ந்து செல்கிறார். அதாவது கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு இடம்பெயர்ந்து செல்கிறார். கேது பகவான் 18/5/2025 அன்று கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கு இடம்பெறுகிறார். அதே நாளில் ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு செல்கிறார். 14/5/2025 அன்று குரு பகவான் மிதுன ராசிக்கு செல்கிறார். அதாவது ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடம்பெறுகிறார். இந்த மூன்று கிரக பெயர்ச்சியினால் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் தாக்கம் ஏற்படும். அந்த தாக்கங்களை பற்றி இந்த காணொளி நாம் காண்போம். மேலும் உங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று கூற விரும்புகிறேன். ஒவ்வொருவரின் வாழ்க்கையையும் பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கும் தசாபுக்தியை தீர்மானிக்குமே தவிர இந்த கோச்சார பலன்கள் தீர்மானிக்காது. இந்த கோச்சார பலன்கள் நான் சொல்வது ஒரு கருவியை தவிர இதை வைத்துக்கொண்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். ஒரு முக்கியமான முடிவு எடுக்க வேண்டுமெனில் நீங்கள் பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கும் தசாபுக்தியை வைத்துக்கொண்டே தீர்மானிக்க வேண்டும். தைரியமிக்க சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு இப்பொழுது குரு பகவான் 10ஆம் இடத்திலும், கேது பகவான் 2ஆம் இடத்திலும், ராகு பகவான் 8ஆம் இடத்திலும், சனி பகவான் 7ஆம் இடத்திலும் இருக்கிறார்கள். 10ஆம் இடத்தில் இருக்கும் குரு உங்களுக்கு வேலையில் மாற்றம், தொழில் மாற்றம் கொடுத்திருப்பார். உங்களுக்கு இப்பொழுது வீடு, மனை, வாகனம் வாங்கும் யோகம் இருக்கிறது. வீடு அல்லது மனை வாங்கும் போது தாய் பத்திரத்தை சரியாக சரி செய்து சரியாக பார்த்து வக்கீலுடன் கலந்து ஆலோசித்து வாங்கிக் கொள்ளவும். மேலும் 7ஆம் இடத்தில் இருக்கும் சனியால் கணவன் மனைவி பிரிந்து வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். வேலை நிமித்தமாக கூட பிரிந்து வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். 2ஆம் இடத்தில் இருக்கும் கேதுவால் சில சமயம் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் எதையும் கோபப்படாமல் கனிவாக பேசுவது நல்லது. 8ஆம் இடத்தில் இருக்கும் ராகு உங்களுக்கு பலவிதமான தடைகளை ஏற்படுத்தி கொண்டிருப்பார். மேலும் 7ஆம் இடத்தில் இருக்கும் சனி உங்களை பார்ப்பதினால், உங்கள் ராசியை பார்ப்பதினால் உடலை ஒரு தடவை பரிசோதித்துக் கொள்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு அதனால் பிளட் பிரஷர் கூட வரலாம். மேலும் 7ஆம் இடத்தில் இருக்கும் சனி மார்ச் மாதம் 8ஆம் இடத்திற்கு போவது உங்களுக்கு நல்லதல்ல. உங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பிக்கிறது. அதனால் மிகுந்த எச்சரிக்கையாக இருங்கள். தொழிலிலும் பல சங்கடங்கள் வரலாம், பல தடைகள் வரலாம்.
எதிலும் முதலீடு செய்ய வேண்டாம். மேலும் கேது ஜென்மத்தில் வருவதனால் அதுவும் தடைகளை ஏற்படுத்தும். உடம்பு சோர்வாக இருக்கும். உடம்பில் ஏதாவது உடல்நல குறைவு ஏற்பட்டால் உடனே மருத்துவரை அணுகி மருந்து உட்கொள்வது சால சிறந்தது. மேலும் 7ஆம் இடத்திற்கு வரும் ராகு குருவின் பார்வையில் இருப்பதனால் உங்களுக்கு அந்நியர் மூலமும் வேற்று நாட்டவர் மூலமும் வேற்று மதத்தினர் மூலமும் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். ஆனால் ஆண்கள் பெண்களிடமும் பெண்கள் ஆண்களிடமும் எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் நல்லது. பொதுவாக அஷ்டம சனி நடப்பதனால் எதிலும் முதலீடு செய்ய வேண்டாம். முதலீடு செய்தால் வருமானம் கண்டிப்பாக வராது. ஆனால் 11இல் இருக்கும் 11ஆம் இடத்திற்கு வரும் குரு சில நன்மைகளை செய்து கொண்டிருப்பார். சில பேர்களுக்கு வெளிநாடு செல்லும் யோகம் கிடைக்கும். வெளிநாடு சென்றால் அவர்கள் மிகுந்த செல்வந்தர்கள் அடைவார்கள். மேலும் குடும்பத்தில் புது வாரிசு உண்டாகும், கல்யாணம் கைகூடும். எந்த காரியத்தையும் பல முறை செய்தால் வெற்றி காண்பார்கள். முயற்சி திருவினையாக்கும் என்பதில் சந்தேகமில்லை. மேலும் சிம்மராசி நேயர்களுக்கு முதுகு தண்டு, அடிவயிறு, தலைவலி, முட்டி தேய்மானம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம்.